ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்டிருந்த ஒரு சந்தேகம். அதாவது நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் வரும். அதாவது கன்சல்டேஷனில் வரும்போது நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, கல்யாணத்துக்கு முன்னாடி காசிக்கு போகலாமா அப்படின்ற சந்தேகம் வந்து பல பேருக்கு உண்டு. ஸோ அதற்குண்டான பதில் தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டாலும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி காசிக்கு போக வேண்டாம், போகாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய பதில். ஸோ முதல்ல ஏன் அப்படி சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி காசிக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது காசின்றது வந்து சாதாரண இடம் கிடையாது. ஒரு ஆன்மா 100 பிறவியில் காசிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய பிறவிகளில் ஒரு முறையாவது காசிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அமையும். எல்லாராலையும் ஈஸியாக மற்ற இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோயில் நம்ம கம்பேர் பண்ணும்போது காசிக்கு போகிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஸோ ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த கோயில், அந்த இடம், அந்த கோயில்ன்றது இல்லாமல் அந்த காசி இடத்துக்கு போகிறதுக்கே புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் போக முடியும். ஸோ அந்த மாதிரியான முக்கியமான ஸ்தலம் காசி. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள், நம்மளுடைய பாவங்களை தீர்க்கக்கூடியது கங்கை நதின்னு சொல்லுவோம். ஸோ காசிக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்தால் நம்ம செஞ்ச பாவம்லாம் கழியும், தீரும் அப்படின்றது நம்பிக்கை, ஐதீகம். ஆனால் இது வந்து எப்போ போகணும்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு வந்து நினச்ச நேரத்தில் கிளம்பிட முடியாது. அதாவது 2012 அப்போ வந்து 2012 பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு முறை வந்து காசிக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு வந்து டூர் பேக்கேஜ் ட்ரெயினில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அது ஒரு 10-12 நாள் வந்து ட்ரெயின்லேயே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே சென்னையில் ஆரம்பித்து நிறைய கோயிலெல்லாம் கொல்கட்டா அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் சுற்றிட்டு கடைசியாக வந்து காசியில் போய் காசியில் வந்து ஒரு நாள் ஆல்ட் ஆகிட்டு அடுத்த நாள் கிளம்பி வர மாதிரி பிளான். ஸோ அந்த டூர் பேக்கேஜில் வந்து புக் பண்ணி நான் போயிருந்தேன். ஸோ என்ன மாதிரியே வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு டூர் கைடு வேறு ஒருத்தர் இருந்தார். ஸோ எங்களை மாதிரி வந்து அங்கே போனவங்க ஒரு 20-25 பேருக்கு மேலே இருப்பாங்க. ஞாபகம் இல்லை எவ்வளோ பேருன்னு சொல்லி, ரொம்ப வருஷம் ஆகுது இல்லையா, அதனால். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் போயிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேர் வயசானவங்க தான். பல பேர் வந்து ரொம்ப வயசானவங்க, ஒரு 70ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அப்போது கரெக்டாக வந்து அது அந்த 12 நாள் டூரில் ஒரு 10வது நாள் தான் காசிக்கு போக வேண்டிய இடம்.
ஸோ அது வரைக்கும் ஒவ்வொரு இடமா வந்து ட்ரெயின்லேயே போவோம். ஒரு இடத்துல நின்று ஆல்ட் ஆகிட்டு அங்கே கோயில் தரிசனம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே ஏதாவது தங்கிட்டு அடுத்த ட்ரெயின் பிடிச்சி அடுத்த இடத்துக்கு அடுத்த டெஸ்டினேஷன் போகும். ஸோ இந்த மாதிரி அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். கரெக்டாக அதில் வந்து ஒரு 10வது நாள் காசிக்கு போகிற மாதிரி பிளான். ஸோ அப்போ அந்த 10வது நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி கரெக்டாக 8ஆம் தேதி ஒரு 8வது நாள் நைட்டு ட்ரெயினில் வந்து போகிறோம். நைட்டு படுத்துட்டு காலைல எங்கேயோ எழுந்திருக்கிறோம். ஸோ அப்படி இது பண்ணும்போது காலையில் எழுந்திருக்கும்போது நாங்கள் வந்த எல்லாருமே ஒன்றா போகலை, பயணிக்க முடியல. ஏன்னா அதில் ஒருத்தர் வயசானவர், 70 வயசுக்கு மேலே இருக்கிறவர், அப்படியே ட்ரெயின்லேயே வந்து தன்னுடைய ஆன்மா வந்து பிரிஞ்சாச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறமேட்டு அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு இது பண்ணி பெரிய ஒரு இது ப்ராசஸ் ஆச்சு. அது வந்து டூர் கைடு மற்ற ஆளுங்களை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஆனால் நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து பிளான் போட்டால் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதாவது இவ்வளோ பக்கத்தில் வந்தாச்சு. அவர் வந்து வாழ்க்கையில் இது வரைக்கும் காசிக்கு போனது கிடையாது. வயசு எவ்வளோ, 70+ ஆயிடுச்சு. அவர் வீட்டில் விசாரிக்கும்போது சொல்கிறாங்க, அதாவது காசிக்கு போகணும்னு சொல்லி அவர் ரொம்ப நாள் கேட்டிருக்காரு. வீட்டில் யாரும் பெருசாக அலோவ் பண்ணலை. ஏன்னா வயசாகிடுச்சு, ஹெல்த் கண்டிஷன்ஸும் பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவர் எப்படி வந்திருக்காருன்னா, அவர் யாரோட சப்போர்ட்லேயும் வரல, அவர் தனியாக தான் வந்திருக்கார். ஏதோ ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு ஏதாவது சொல்லிவிட்டு காசு கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் தான் இந்த டூர் கைடு ஃபிக்ஸ் பண்ணி வந்திருக்கார். ஸோ இவருக்கு புறப்பட்டு வந்துட்டதுக்கப்புறமேட்டு தான் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியும், இவர் வந்து ஊருக்கு போகலை, இவர் இந்த மாதிரி காசி ட்ரிப்புக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்களுக்கு அப்புறமேட்டு தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்து அவங்க ஃபேமிலியில் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எல்லாம் கடைசியாக என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவருடைய சுச்சுவேஷன். அதாவது எல்லாமே இருக்குது. ஒரு நாள் கிராஸ் பண்ணியிருந்தால் காசியில் போய் பார்த்துருக்கலாம், இல்லை அதே அவருடைய கடைசி நாட்கள் வந்து காசியில் கூட கழிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நாளில் எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னா, அந்த ஆன்மாவுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அதுதான் யதார்த்தம். நம்ம சொன்ன மாதிரி எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் போய் பார்த்துட முடியாது காசி. ஸோ அவ்வளோ முக்கியமான ஒரு இடம். ஸோ இப்போ வந்து அதோடைய முக்கியத்துவம் புரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஆனால் ஏன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி போகக்கூடாது? அதுக்கு எதாவது காரணம் இருக்கும் இல்லையா? அதுக்கும் காரணம் கண்டிப்பாக இருக்குது, அதை சொல்கிறேன். அதாவது 2014 ஒரு 2014 கிட்ட இருக்கும். அந்த பீரியடில் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து அப்போ ஒரு 30 வயசு கிட்ட ஆச்சு.
30 வயசுக்கிட்ட ஆச்சு அவருக்கு. அப்போ கல்யாணம் ஆகலை. ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தார் அந்த காலகட்டத்தில். இப்பயும் கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குதான். அவர் அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஸோ அப்போ என்ன பண்ணுவார்னா, அவர் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் வந்து தினமும் வந்து சிவன் கோயிலில் வந்து பராமரிக்கிற பணியை வந்து பார்த்துட்டு இருந்தார். தினமும் காலையில் ஏஞ்ச உடனே கோயிலில் போய் கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை. ஈவினிங் வந்து ஆஃபீஸ் முடித்து வந்த உடனே நேராக ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு காஃபி ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு தான். கோயிலில் வந்து அங்கே வந்து கொஞ்சம் அந்த இடத்த சுத்தம் பண்ணுறது, பூஜைக்கு தேவையான விஷயங்கள் வந்து கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அந்த கோயிலில் தான் இருப்பார். ஸோ இதுதான் அவருடைய டே டு டே லைஃபு. காலைல ஆஃபீஸுக்கு போவார், சாயங்காலம் வந்தால் கோயிலில், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரியான ரொம்ப ஆன்மீகமான ஆள். அப்போ வந்து அவர் சைவ சித்தாந்தத்துலலாம் ரொம்ப ஈடுபாடு வச்சுருந்தார். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ அப்போ வந்து அவர் வந்து அந்த கோயிலில் வந்து எப்போ போனாலும் பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து என்னென்னா, தினமும் கோயிலுக்கு யார் வராங்க யார் போகிறாங்க எல்லாம் தெரியும் இல்லையா, அவர் தான் கோயிலே இருக்கார். ஸோ அப்போ வந்து ஒருத்தர் வந்திருக்கார். ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கும். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவர் திடீர்னு வர்றார். காலையில் கோயில் ஆரம்பிக்கும் போதும் வராரு. நட சாத்துவாங்க இல்லையா, ஒரு 11 மணிக்கு, அது வரைக்கும் இருக்கார். சாயங்காலமும் வராரு. சாயங்காலமும் வந்து ரொம்ப இதுவெல்லாம் வந்து சாமியை கும்பிட்றது, அங்கே இருக்கிற பரிகார முறைகள்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு பண்ணுறது, ரொம்ப தீவிரமாக அவர் இருக்கார். திடீர்னு இவருக்கு வந்து சந்தேகம். ஏன்னா அதே நபரை வந்து அந்த ஊரில் பல தடவை இவர் பார்த்துருக்கார். அதே ஊருக்காரர் தான் பல தடவை பார்த்துருக்காரு. கோயிலுக்கு ஒரு தடவை கூட அவர் வந்து பார்த்ததில்லை. ஏதாவது வெளியில் பஸ் ஸ்டாண்டில் அங்கிட்டு இங்கிட்டு டீ கடையில் எங்கேயாவது நின்றுட்டு இருப்பார். ஸோ அவர் ஏன் திடீர்னு ஓவராக வந்து, ஒரு மனுஷனுக்கு பக்தி வரலாம், திடீர்னு ஓவராக என்ன காலையில் வர்றாரு, சாயங்காலம் வர்றாரு, நட சாத்துற வரைக்கும் இருக்கார், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இவருக்கு இருந்தது, என் ஃப்ரெண்டுக்கு. அவரும் வந்து அந்த வந்த வயசானவரும் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்பார், இந்த மாதிரி வந்து கோயிலில் என்ன இது, என்ன பூஜை, எப்படி பண்ணணும், ஏது எட்டு என்னன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருப்பார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்ச நேரம் ஒரு வாரம் ஓடுச்சு. அடுத்தது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி யதார்த்தமாக உட்காந்து என் ஃப்ரெண்டோடு பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து கேட்டிருக்காரு. என் ஃப்ரெண்டு வந்து அந்த 50 வயசான நபரை கேட்டிருக்காரு, சார் நான் வந்து இங்கே ரொம்ப வருஷமாக இந்த கோயிலில் தான் நான் இருக்கேன், ஆனால் நான் வந்து உங்களை பார்த்தது இல்லையே, நீங்கள் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இப்போ வரீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்பார். அதுக்கு வந்து அந்த 50 வயசானவர் சொல்லுவார், அதாவது என்னுடைய வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் என்னென்னா, அவருடைய மனைவி வந்து வேறு ஒருத்தரோட வீட்டை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இவருக்கு 50 வயசு, அவங்க மனைவி வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இதை கேட்டுட்டு என் ஃப்ரெண்டே வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். ஐயோ என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களுக்கு பசங்க இருக்காங்களா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் சொன்னார், எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான், பொண்ணு வந்து இப்போ காலேஜ் படிக்கிறா ஸோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ இதை கேட்டு இன்னும் கொஞ்சம் என் நண்பருக்கு மனசு வேதனைப்பட்டுச்சு. ஐயையோ என்ன இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கீங்களே, இப்போ வந்து எதுக்கு தினமும் கோயிலில் வேண்டிட்டு இருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் திரும்ப வரணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இவர் கேட்பார். அதுக்கு அவர் சொன்னது தான் ஹைலைட்டான பதில். இல்லை, எனக்கு இது சீக்கிரம் ரெண்டாவது மேரேஜ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார், அந்த 50 வயசான நபர். அதுக்கப்புறமேட்டு என் ஃப்ரெண்டுக்கு அந்த ஆள் மேலே இருந்த மரியாதையே போயாச்சு. அப்புறமேட்டு வந்து பெருசாக வந்து பார்த்தாலும் பேசுறதில்ல, கண்டுக்கிறதில்ல, அப்படியே விட்டுருவார். ஸோ அந்த நபர் திருப்பி ஒரு 2-3 வாரம் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி அந்த கோயிலில் தான் சுற்றிட்டு இருந்தார். ரொம்ப கரெக்டாக காலங்காத்தால கோயில் ஆரம்பிக்கும்போது வந்துடுவார், நட சாத்துற வரைக்கும் போக மாட்டார். அந்த மாதிரி வந்து ஒரு மாதம் ஓடிச்சு. அடுத்த மாதமே என்னாச்சு அப்படின்னா, கரெக்டாக அது ஒரு மாதம் கூட இருக்காது, கரெக்டாக அந்த ஒரு ஒன் மந்த்து கேப்லேயே வந்து அவருக்கு ரெண்டாவது திருமணம் நடந்தாச்சு. அவர் செகண்டாக கல்யாணம் பண்ண அந்த பொண்ணை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்திருக்கார். அவ்வளோதான். அன்னைக்கு தான் கடைசியாக என்னோடய ஃப்ரெண்டு வந்து அந்த ஆளை அந்த கோயிலில் பார்த்தது. அவர் எப்போ வராரு கோயிலுக்கு அப்படின்னா, மனைவி வந்து வீட்டை விட்டு ஓடி போனதுக்கப்புறமேட்டு வராரு. எதுக்கு வராரு அப்படின்னா, செகண்ட் மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டுதலோடு வராரு. ஒரு மாதம் கூட ஆகல, செகண்ட் மேரேஜ் ஆகுது. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஒரே ஒரு தடவை கோயிலுக்கு வராரு. அதுக்கப்புறமேட்டு அந்த கோயில் பக்கமே வர்றதில்லை. ஒரு தடவை கூட அதுக்கப்புறமேட்டு அவர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த மனுஷனை கோயில் பக்கத்துலேயே பார்க்கல. ஸோ இதுதான் நடந்த இன்சிடெண்ட்டு. இதை வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஒரு நாளைக்கு என்கிட்ட சொன்னார். எனக்கே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, நான் வந்து எவ்வளவோ இதுல ஆன்மீகத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கேன், வீட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா ஸ்ட்ரைட்டாக நான் கோயிலுக்கு தான் வரேன். நான் இவ்வளோ ஆன்மீகவாதியாக இருக்கேன், ஆனால் எனக்கே வந்து தெய்வம் எதுவுமே நல்லது பண்ண மாட்டேங்கிறாரு, கடவுள் வந்து என்னையே வந்து கைவிட்டுட்டாரு, எனக்கு ஒரு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு வந்து 2-3 வருஷமாக பார்த்துட்ருக்காங்க, அலையன்ஸ் எதுவும் ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஒருத்தன் வந்தான், 50 வயசுக்கு மேலே வந்து செகண்ட் மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டதுக்கு வந்தான். ஒரு மாதம் கூட இல்லை, டக்குன்னு வந்து அவனுக்கு செகண்ட் மேரேஜும் முடிஞ்சாச்சு, அப்படியே கிளம்பிட்டான். அப்போ வந்து தெய்வம் வந்து பகவான் வந்து யாரை வந்து காப்பாற்றுறாரு, யாருக்கு வந்து வரன் தராரு அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து என்னை கேட்டான். அதுக்கு வந்து நான் சொன்னேன், அதாவது நீ அது பார்க்குற விதம் வந்து தப்புடா, அதாவது நீ சொல்கிற விஷயம் கரெக்டு தான். ஸோ டக்குன்னு வந்து கொடுத்துட்டாரு. அந்த ஆள் கேட்டதை டக்குன்னு அந்த பகவான் வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு தெய்வம். ஏன் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னா, நீ வந்து நல்ல விஷயம், நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது எப்பயுமே நமக்கு ரொம்ப தேவையானவங்க, வேண்டியவங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கூடயே வச்சுப்போம். எப்படியும் அவனுக்கு வந்து பெருசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கண்டுக்க மாட்டோம். திடீர்னு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிடுவோம்ல, அதே மாதிரி தான் பகவான் வந்து இந்த மாதிரி நபரெல்லாம் தினமும் நம்ம கோயிலுக்கு வந்து தினமும் நம்மளை பார்த்துட்டு இருக்கானே, இவன் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் கேட்டது கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அதுதான் விஷயமே தவிர பெருசாக அவன் செய்கிற இது விஷயங்களால் பக்தியில் மயங்கியெல்லாம் தெய்வம் ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதாவது என்ன விஷயம்னா, சிம்பிளாக நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நமக்கு பிடிக்காத ஒரு நபர் வரான், தினமும் வந்து கடன் கேட்டுகிட்டே இருக்கான். நமக்கு வந்து அவன் தினமும் அவன் மூஞ்ச பார்க்கவே கூடாது அப்படின்ற ஒரு இதுலேயே இருப்போம். நம்ம வந்து முடியாது முடியாதுன்னு சொல்லி ஒரு 2-3 தடவை சொல்கிறோன்னே வச்சுக்கோங்க. திருப்பி அவன் கடன் கேட்டுக்கிட்டே இருக்கான், வரான். என்ன பண்ணுவோம்? சரி, பெரிய அமௌண்ட் இல்லைனா கூட சின்ன அமௌண்ட்டாக வந்து ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருவோம். நீ பணமே தரலனா கூட பரவாயில்ல, காசை புடி, எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி கொடுத்து தொலைச்சிருவோம். ஸோ அதே மாதிரி தான் தெய்வமும் வந்து பண்ணுச்சு, கடவுளும் அதே மாதிரி தான். ஸோ அதே தான் விஷயம். அதாவது அதுக்கப்புறமேட்டு என்னோடய நண்பர் பார்த்திங்கன்னா நல்லபடியாக கல்யாணம் ஆச்சு, நல்லபடியாக செட்டில் டவுன் ஆகிட்டார். அவருடைய மனைவி வந்து நல்ல சம்பாத்தியத்தில் பெரிய வேலையில் இருக்காங்க, குழந்தைங்களும் இருக்குது, நல்லா இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இவர் செட்டில் டவுன் ஆகிட்டார். ஸோ இதுதான் விஷயம். ஸோ இதே விஷயந்தான் காசிக்கு போகும்போது அதாவது காசியில் வந்து போகக்கூடிய ஒரு ஆன்மா என்ன நிலையில் இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பக்தியே இல்லை, சும்மா வந்து ஒரு டூருக்கு போகிற மாதிரி எல்லா இடத்துக்கும் நிறைய பேர் இன்னைக்கு கிளம்பி போகிறாங்க. மலையில் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அப்படியா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டூருக்கு வந்து பிளான் பண்ணுற மாதிரி இளைஞர்கள் நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி ட்ரெக்கிங் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சும்மா மலை மேலே ஏறுறது ஒரு ஃபன் மாதிரி, ஒரு ஜாலியான ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்குமா, கடவுள் வந்து கொடுப்பாரா அப்படின்னா பெருசாக கொடுக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் காசின்றது ரொம்ப புண்ணியமான ஸ்தலத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு ஆன்மா நான் சொன்ன மாதிரி 100 பிறவியில் ஆசைப்பட்டால் தான் ஒரு பிறவியிலேயாவது காசிக்கு போயிட்டு வர முடியும். ஸோ அவ்வளோ முக்கியமான ஸ்தலம். ஸோ அப்போ அந்த ஆன்மா என்ன நிலையில் இருக்கணும் அப்படின்னா முதல்ல காசியை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும். அங்கே இப்போ ஒருத்தர் காசிக்கு போகிறாரு அப்படின்னா அந்த கோயிலில் என்ன விஷயம் இருக்குது, அந்த இடத்துல என்ன விஷயம் இருக்குது அப்படின்றது தெரியணும். அப்போ அது வந்து எப்படி தெரியும் அப்படின்னா உண்மையிலேயே ஆன்மீக அதிகம் இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய விஷயம் தெரியும். ஏதாவது வந்து 4 புக்கு வாங்கி படிப்பாங்க, இல்லை இன்டர்நெட்டில் கூட உட்காந்து தேடுவாங்க, காசினா என்ன, ஏன் போயிட்டு வரணும், அது வந்து அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான இடமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 4 விஷயங்கள் நல்லா தெரிஞ்சு அதை கிரகிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம கர்மாவை வந்து கழிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைச்ச உடனே நம்ம காசிக்கு போயிட்டு வந்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய கடவுள் வந்து நம்மளுடைய பாவங்களை போக்குவார், நம்மளுடைய கர்மாவை குறைப்பார். ஸோ இதுதான் காசிக்கு போகிற முறை. அப்படி இல்லை சும்மா ஃபேமிலி அப்பா அம்மா போகிறாங்க, அப்பா அம்மா போகும்போது பையனையும் இழுத்துட்டு போகிறாங்க. பையனுக்கு இஷ்டமே இல்லை, நான் எதுக்கு நான் சும்மா வீட்டில் இருக்கேன் பையனே சொல்கிறார். ஆனால் அப்போ விடாமல் பையனையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாருன்னா ஸோ பையனுக்கும் இப்போ ஒரு அப்பா வந்து ரொம்ப பக்தியோடு அந்த கோயிலுக்கு போகிறார், காசிக்கு போகிறார். அது வந்து ரொம்ப புனிதமான இடமா நினச்சி அப்பா போகிறார். அவர் கூடவே தன்னோட பையனை கூப்பிட்டு போகிறார். பையன் வந்து அதை அப்படியெல்லாம் நினைக்கல. ஸோ பாருங்கள், இந்த வீடியோ பேசும்போதே கால பைரவர் சவுண்டு கொடுத்துட்டே இருக்கார். ஸோ அந்த மாதிரி தான் பைரவருடைய சத்தம் தான். அதாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு பக்தியோடு போகிறாங்களோ கர்மா குறையும். பக்தியே இல்லை, சும்மா வந்து ஒரு ட்ரிப்பாக இல்லை ஃபேமிலியோடு 4 பேர் போகிறாங்க, நானும் 5வது ஆளாக வந்துக்கிறேன் அப்படின்னு வரவங்களுக்கு காசிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு கர்மா குறையுமா அப்படின்னா குறையாது. இன்ஃபேக்ட் கர்மா வந்து இன்னும் டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பல பேர் வந்து சின்ன வயசில் காசிக்கு, குறிப்பாக இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி போகாதவங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி போகாதவங்க, குறிப்பாக பக்தி இல்லாதவங்க, பக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேறு கணக்கு. ஸோ அவங்க வந்து தாராளம் போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது, எப்போ வேணாலும் போகலாம். ரொம்ப அந்த லெவலுக்கு உங்களுக்கு பக்தி இருக்குது, காசியை பற்றி நல்லா விஷயங்கள் தெரியும் அப்படின்னா நீங்கள் 10 வயசில் கூட கிளம்பி போகலாம், அதில் தப்பே கிடையாது. ஆனால் பெருசாக பக்தியில் ஈடுபாடு இல்லை, சும்மா ஃபேமிலி வந்து ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள் காசிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு காசிக்கு போயிட்டு அடுத்த 2-3 வருஷம் அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் வந்து தான் இருக்கிற இடத்த விட ஒரு சில படிகள் கீழே இறங்கி வர தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஏற்றத்துக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அங்கே போனதுக்கப்புறமேட்டு அவங்க கர்மா கழியறது கிடையாது, இன்னும் சில கர்மா உருவாகுது. அதுதான் யதார்த்தம். ஸோ இது வந்து நீங்கள் தெளிவாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா புரியும். 2 விதங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி காசிக்கு போகலாமா அப்படின்னா ஆன்மீகம் நல்லா இருக்குது, தெய்வ பக்தி அதிகமாக இருக்குது, காசிக்கு போகணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்குது, அந்த ஆசை அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளம் நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை சும்மா வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரோம் அப்படின்னா நீங்கள் போயும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.